அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கிளிப் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளஸ் ஒன் வேதியியலில் வந்து தொகுதி ரெண்டில், சரிங்களா, பதினொன்றாவது பாடம் கரிம வேதியியல் அடிப்படையில் அப்படிங்கிற பாடத்தில் வந்து சல்பரை அளந்தறிதல், அதை பற்றி பார்ப்போம். சரியா? Estimation of sulphur, estimation of sulphur sulphur இது வந்து நம்ம வந்து Carius method மூலமாக கண்டுபிடிக்க போகிறோம்னா, காரியஸ் சோதனை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? Carius method. அப்போ சல்பரை அளந்தறிதல்னா சல்பரை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? சல்பரை அளந்தறிதல் காரியஸ் சோதனை, சரி, காரியஸ் ஆய்வு அப்படின்னு கூட சொல்லலாம். காரியஸ் ஆய்வு. இப்போ அந்த காரியஸ் ஆய்வுன்னா ஒன்றும் இல்லை, காரியஸ் குழாயின்னு ஒன்று இருக்கு. அதை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம், அந்த ப்ராசஸ் கேரி அவுட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ அந்த இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து ஒரு காரியஸ் குழாய் நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இது வந்து என்னது? காரியஸ் குழாய். இது பேர் என்னது? ம் காரியஸ் குழாய். சரியா? இதில் வந்து நம்ம வந்து கரிம சேர்மத்தை டைரெக்டாகவும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன குப்பியில் எடுத்து இது உள்ள வந்து நைட்ரிக் ஆசிட் நம்ம ஃபியூமிங் புகையும் நைட்ரிக் ஆசிட் வச்சு சேர்த்துக்கணும். புகையும் nitric acid, fuming nitric acid. சரியா? புகையும் nitric acid. Nitric acid form என்னது? ஹெச்என்ஓ த்ரீ. சரியா? ஹெச்என்ஓ த்ரீ புகையும் fuming fuming nitric acid. Okay. இதில் கரிம சேர்மத்தை நம்ம டைரெக்டாகவும் எடுத்துக்கலாம். அப்படின்னா சின்ன குப்பி மாதிரி இருக்குது, அந்த குப்பியில் நம்ம என்ன செய்யலாம், ஆர்கானிக் காம்பவுண்டும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது என்னது? ஆர்கானிக் காம்பவுண்ட், கரிம சேர்மம். சரியா? ஆர்கானிக் காம்பவுண்ட், கரிம சேர்மம். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த காரியஸ் கியூப்பை வந்து ஹீட் பண்ணும்போது ஸ்ட்ராங்லி ஹீட்டட். சரியா? இப்படி ஸ்ட்ராங்லி ஹீட்டட் ஹீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, ரெண்டும் ரியாக்ட் பண்ணி நமக்கு என்ன செய்யுது? இப்போ நான் கரிம சேர்மத்தில் எனக்கு வந்து கார்பன் இருக்கு. கரிம சேர்மத்தில் என்ன இருக்கு? கார்பன் இருக்கு. என்னவா மாறும்? நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்தோம். கார்பன் இருந்தால் என்னவா மாறும்? கார்பன் இருந்தால், சரியா, ஃபியூமிங் ஹெச்என்ஓ த்ரீ புகையும் நைட்ரிக் அமிலத்தோடு சேர்ந்து ஆக்சிடைஸ் ஆயிரும். கார்பன் இருந்தால் என்னவா ஆக்சிடைஸ் ஆகும்? கார்பன் டை ஆக்சைடு ஆகும், நமக்கு தெரியும். சிஓ டூ ஆயிரும். சரியா? சரி, ஹைட்ரஜன் இருந்தால் என்னவா மாறும்? இதுவும் போன வீடியோவில் அந்த இது பார்த்தோம், அப்படித்தானே? கார்பன் மற்றும் ஹைட்ரஜனை கண்டறிதல பார்த்தோம். ஃபியூமிங் ஹெச்என்ஓ த்ரீ போடும்போது என்ன ரியாக்ட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? நீரா மாறும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? Sulphur, estimation of sulphur. சல்ஃபரை கண்டுபிடிக்க போறோம். சரியா? அப்போ சல்ஃபரை கண்டுபிடிச்சா sulphur என்னவா மாறுது அப்படின்னு பார்க்கணும். sulphur என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தா புகையும், சரியா, நைட்ரிக் அமிலத்தோடு ரியாக்ட் பண்ணும்போதோ ஆக்சிடைஸ் ஆகி எஸ்ஓ டூவாக மாறும். எஸ்ஓ டூவாக மாறுறது மட்டும் கிடையாது, இது ஃபர்தராக என்னவா மாறும் அப்படின்னு பார்த்தா, சரியா, வாட்டரோடு சேர்ந்து ஹெச் டூ எஸ்ஓ ஃபோராக மாறும். ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்னா என்னது? கந்தக அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம். ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்னா என்னது? கந்தக அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம், சல்ஃபியூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்போ இந்த இவ்வாறு உருவான அந்த என்னது இதான் வந்து வினைவிளை பொருள். ஸ்டார்டிங்கில் என்ன ஃபார்ம் ஆயிரும்? அதாவது ஆர்கானிக் காம்பவுண்டும் புகையும் நைட்ரிக் ஆசிட் ரெண்டும் சேர்ந்து என்ன ஃபார்ம் ஆகுது? சல்ஃபியூரிக் அமிலம் ஆகும், ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர். சரியா? ரிசல்டன்ட் சொல்யூஷன் இப்போ என்னது? ரிசல்டன்ட் சொல்யூஷனில் வந்து சல்ஃபியூரிக் ஆசிட் இருக்கும். ரிசல்டன்ட் சொல்யூஷனில் சல்ஃபியூரிக் ஆசிட் இருக்கும். இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தா, அதிக அளவு நம்ம என்ன செய்யலாம்? எக்ஸஸ் ஆஃப், சரியா, அதிக அளவு நம்ம எக்ஸஸ் ஆஃப் பேரியம் குளோரைடு சேர்க்கணும். P A C L two, barium chloride. Barium chloride சேர்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஹெச்சிஎல் வெளியே போயிருமா? ரெண்டும் சேர்ந்து என்ன வெளியே போயிடும்? ஹெச்சிஎல். நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும்? Barium sulphate. இது வீழ்படிவு. பேரியம் சல்ஃபேட்டுங்கிறது என்னதுப்பா? வீழ்படிவு. சரியா? இந்த பேரியம் சல்ஃபேட் பிரெசிபிடேட் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னது? வீழ்படிவு, பிரெசிபிடேட், வீழ்படிவு. இந்த வீழ்படிவினுடைய இந்த என்னது இந்த வீழ்படிவு இருக்குல்ல, இந்த வீழ்படிவினுடைய எடை, பேரியம் சல்பேட்டின் எடை. சரியா? இந்த பேரியம் சல்பேட்டின் எடையிலிருந்து நம்ம என்ன செய்யலாம்? சல்பருடைய சதவீதத்தை கண்டுபிடிக்கலாம். சல்பரின் சதவீதம். சரியா? பர்சன்டேஜ் ஆஃப் sulphur நம்ம எதை கண்டுபிடிக்கலாம்? பர்சன்டேஜ் ஆஃப் sulphur. சரியா? நமக்கு சாதாரணமாக பேரியம் சல்பேட்டினுடைய எடை எவ்வளோ எப்படி கண்டுபிடிப்போம்? சல்பருக்கு தனியாக பார்க்கணும், பேரியம் தனியாக பார்க்கணும், அப்புறம் ஆக்சிஜனுக்கு தனியாக பார்க்கணும். அப்படித்தானே? பேரியம் சல்பேட்டினுடைய எடைன்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும்போது எவ்வளோ வரும் பேரியம் சல்பேட்டுக்கு? பேரியத்துக்கு நம்ம எவ்வளோ பார்க்கணும், அப்படித்தானே? இரநூத்தி முப்பத்தி மூணு. என்ன பேரியம் சல்பேட்டுடைய எடை எவ்வளோ? இரநூத்தி முப்பத்தி மூணு. அதுக்கு sulphur எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டு கிராம். sulphur எவ்வளோ இருக்கும்? முப்பத்தி ரெண்டு கிராம். சரியா? இரநூத்தி முப்பத்தி மூணு வந்து பேரியம் sulphur. வந்து ஆக்சிஜனுடைய வெயிட்டு, அப்புறம் என்னது பேரியத்தினுடைய எடை எல்லாம் தனித்தனியாக போட்டு நம்ம என்ன செய்யணும்? டோட்டல் பண்ணும்போது இரநூத்தி முப்பத்தி மூணு வரும். சரிங்களா? சரி, இப்போ அப்போ நம்ம இந்த இதை செய்முறையாக நம்ம வேலை பண்ணிப்போம். நம்ம வந்து இன்ட்ரோடக்ஷன் ஃபஸ்ட் பார்த்தது வந்து இன்ட்ரோடக்ஷன். சரியா? இன்ட்ரோடக்ஷன் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா, ஆர்கானிக் காம்பவுண்டை வந்து புகையும் நைட்ரிக் அமிலத்துடன் சேர்த்து காரியஸ் குழாயில் நினைச்சிடலாம் வெப்பப்படுத்துறோம். வெப்பப்படுத்தும் போது அந்த ஆர்கானிக் கரிம சேர்மத்தில் உள்ள என்னது கரிம சேர்மத்திலோட கார்பன் வந்து கார்பன் டை ஆக்சைடாக மாறுது. கரிம சேர்மத்தில் ஹைட்ரஜன் வந்து நீராக மாறுது. கரிம சேர்மத்தில் sulphur வந்து sulphur டை ஆக்சைடாக மாறி என்னவா மாறும்? ஆ கந்தக அமிலமாக மாறி அந்த இவ்வாறு உருவான அந்த வினைவிளை பொருளுடன் அதிக அளவு பேரியம் குளோரைடு சேர்க்கும் போது நமக்கு என்னவா மாறிடும்? பேரியம் சல்பேட். சரியா? வீழ்படிவாகும். இந்த பேரியம் சல்பேனுடைய வீழ்படியிலிருந்து நம்ம என்ன செய்யலாமா? சல்பனுடைய சதவீதத்தை நம்ம என்ன செய்யலாம்? கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரியா? சரி, இப்போ அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா செய்முறை விளக்கம் பார்ப்போம். செய்முறை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதை அழிச்சிக்கிறேன். செய்முறை செய்முறையில வந்து இதுக்கு படம் புத்தகத்துல கொடுக்கப்படலைன்னா நம்ம என்ன ஒரு படம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சும்மா சின்ன படம் போட்டுக்கலாம். காரியஸ் குழாய். என்னது? காரியஸ் குழாய். இதில் இப்போ நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தா, அப்போ இதில் வந்து புகையும் என்னது ஹெச்என்ஓ த்ரீ. சரியா? அப்புறம் வந்து கரிம சேர்மம் எடுத்துக்கணும். அப்புறம் என்ன எடுத்துக்கிறோம்? ம் கரிம சேர்மம் இந்த இடத்துல எழுதிக்கணும். கரிம சேர்மம் இந்த இடத்துல என்ன நினைச்சலாம்? கரிம இந்த குப்பியில் எடுத்துக்கணும். சரியா? கரிம சேர்மம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, எடை அறியப்பட்ட கரிம சேர்மம் ஃபர்ஸ்ட். என்னது? எடை அறியப்பட்ட எடை அறியப்பட்ட கரிம சேர்மம், organic compound, known weight of organic compound. சரியா? எடை அறியப்பட்ட கரிம சேர்மம் காரியஸ் குழாயில் எடுத்துக்கொள்ளப்படுது. அப்போ known weight of known weight of என்னது ஆர்கானிக் காம்பவுண்டை நம்ம எதில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தா எதில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தா காரியஸ் டியூப். இப்போ தான் காரியஸ் டியூப்னா இருக்கா? இப்போ என்னது காரியஸ் குழாய் அப்படின்னு பேருனா, அப்போ காரியஸ் குழாயில எடுத்துக்க போறோம்னா காரியஸ் டியூப்ல எடுத்துக்கிறோம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா புகையும் நைட்ரிக் அமிலம் சேர்க்கப்படுது காரியஸ் குழாய். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? அதாவது வந்து தூய்மையானதாக இருக்கணும். இந்த காரியஸ் குழாய் எப்படி இருக்கணும்? கிளீன். சரியா? அது தூய்மையானதாக இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதில் வந்து மாசுக்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, தூய்மையானதாக இருக்கணும் காரியஸ் குழாய். அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா இதில் வந்து புகையும் நைட்ரிக் அமிலம் சேர்க்கப்படுது. ஃபியூமிங் என்னது? ஃபியூமிங் ஹெச்என்ஓ த்ரீ புகையாக இருக்கும். சரியா? ஃபியூமிங் ஹெச் பவர்ஃபுல்லானது. ஆ சில துளிகள் சேர்க்கப்படுதுன்னா ஃபியூ ட்ராப்ஸ் ஃபியூ ட்ராப்ஸ் என்ன செய்யணும்? சேர்க்கிறோம். சேர்த்துட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா இதனுடைய அந்த ஒரு முனையை என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தா சீல் வச்சிடறோம். இதனுடைய முனையை என்ன செய்யறோம்? சீல் வைக்கிறோம், இப்படி அடைச்சிடறோம். சரிங்களா? அப்போ வந்து முனையானது மூடப்படுகிறது, அப்படிதானே? முனை என்ன செய்யறோம்? காரியஸ் குழாயின் முனை வந்து முனையானது மூடப்படுகிறது. என்ன மூடப்படுகிறது? அதாவது காரியஸ் டியூப் வந்து சீல்டு, என்ன சீல்டு, சீல் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா இதை கொண்டு போய் இரும்பு குழாயில கொண்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கும் அப்பாரட்டஸில் என்ன இருக்கும்? ஒரு இரும்பு குழாய் இருக்கும். இப்படி பார்த்தா தெரியும். சரிங்களா? இந்த இரும்பு குழாயில கொண்டு போய் வைக்கிறோம். இது வந்து என்னது அப்படின்னு பார்த்தா இரும்பு குழாய். இதுக்கு பேர் இரும்பு குழாய். என்ன இருக்குல்ல, இது வந்து அயான் டியூப், இரும்பு குழாய், அயான் டியூப். சரியா? அப்போ வந்து காரியஸ் குழாயானது இரும்பு குழாயில் வைக்கப்படுகிறதா? காரியஸ் குழாய் வந்து எதில் இருக்க? பிளேஸ்டு இன் அயான் டியூப். சரியா? காரியஸ் குழாய் இரும்பு குழாயில் வைக்கப்படுகிறது, இரும்பு குழாயில் வைக்கப்படுகிறது. சரியா? இங்கே ஒரு மூணு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோ, இரும்பு குழாயில் வைக்கப்படுது. அப்புறம் டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஐநூற்றி முப்பது டு ஐநூற்றி நாற்பது கெல்வின் மெயின்டைன் பண்ணுறோம் டெம்பரேச்சர். சரிங்களா? அதே மாதிரி வந்து எத்தனை மணி நேரம் வைக்கிறோம் இதை அப்படின்னு பார்த்தா ஐந்து மணி நேரம் வைக்கிறோம், ஃபைவ் ஹவர்ஸ். சரிங்களா? அப்போ வந்து இதில் வந்து இந்த காரியஸ் குழாயில் வந்து ஒன்றும் இரும்பு குழாயில் கொண்டு வைக்கிறேன், ரெண்டாவது ஐநூற்றி முப்பதுலேருந்து ஐநூற்றி நாற்பதுக்கு மேலே சீல் பண்ணுறேன். அது முக்கியமானது. காரியஸ் குழாயை வந்து சீல் பண்ணிவிட்டு இரும்பு குழாயில் அயான் டியூப்பில் கொண்டு வச்சுட்டு ஐநூற்றி முப்பதுலேருந்து ஐநூற்றி நாற்பது கெல்வின் மெயின்டைன் பண்ணுறோம். ஃபைவ் ஹவர்ஸ் வைக்கிறோம், அஞ்சு மணி நேரம் நினச்சிடும் இதை வைக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதான் வந்து அந்த சல்பரை கண்டறிவதற்கான சோதனைக்கு உண்டான படம். சரிங்களா? உபகரணம். சரிங்களா? இது வந்து எலக்ட்ரிக்கலி ஹீட்டடாக கூட இருக்கும். சரிங்களா? இது ஓவன் மாதிரி கூட நம்ம நினைச்சலாம், இது எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து இதில் வந்து இவ்வளோ டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தா இப்போ இதில் வந்து ரியாக்ட் ஆகி நமக்கு என்ன கிடைக்கும்? ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் கிடைக்கும், அப்படிதானே? இப்போ அந்த ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரை நம்ம என்ன சேர்க்கணும்? எக்ஸஸ் ஆஃப் பேரியம் குளோரைடு சேர்க்கணும், அப்படிதானே? ஆனால் அந்த முனை எப்படி இருக்கு? சீல் சீல் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன விஷயம்னா ஃபியூமிங் ஹெச்என்ஓ த்ரீ நம்ம என்ன எடுத்துக்கிறது என்னது? ஃபியூமிங் ஹெச்என்ஓ த்ரீ. அதனால இதில் வந்து நிறைய ஃபியூம்ஸ் நிற்கும், வாயுக்கள் நினைச்சும் இந்த இடத்துல நிற்கும். அதனால என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த காரியஸ் குழாயில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தா, மேடு டு ஸ்மால் ஹோல், நான் ஒரு ஹோலை என்ன செய்ய போகிறேன், அந்த இடத்த போட போகிறேன். இந்த இடத்த என்ன பண்ண போகிறேன், ஸ்மால் ஹோலை என்ன செய்ய போகிறேன், ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன். அப்போ வந்து காரியஸ் குழாய் மேடு டு ஹோல், இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஹோலை போட்டு வைப்போமா? அப்போ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து வேர்டிங்ஸில் எழுதிடுவோம். சரி, ஒரு ஓட்டை போடணும். அப்போ எழுதுங்க. அப்போ வந்து காரியஸ் குழாயில் துளையிடப்படுகிறது. காரியஸ் குழாயின் குழாயின் மேற்பகுதி நம்ம என்ன செய்யணும், மேற்பகுதி சிறிய துளையிடப்படுகிறது, துளையிடப்படுகிறது வச்சுக்கோங்க. சிறு துளையிடப்படுகிறது. Make a small hole in Carius tube, make a small hole at the top of the Carius tube. இப்போ அந்த ஸ்மால் ஹோலை வந்து உண்டு பண்ண உடனே முதல்ல கூல் பண்ணணும். அது அந்த பாயிண்டை எழுதிடுவோம். அதாவது காரியஸ் டியூப்பை எடுத்து வெளியே எடுத்து கூல் பண்ணணும். சரிங்களா? கூல் பண்ணிட்டு குளிர்வித்தல், குளிர் குளிர்வி குளிர்வித்தல். சரியா? குளிர்விக்கப்பட்டவுடன் நம்ம என்ன செய்யணுமா, ஆ சுமால் ஹோல் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஹோல் வழியாக என்ன செய்யணும்னா அந்த கேசியஸ் மாலிகுள்ள எஸ்கேப் ஆயிடும். டு அலோ எஸ்கேப். சரியா? To allow escape to inside gases, inside gases in Carius tube. சரியா? அதை வந்து உருவான, சரியா, வாயுக்கள் வந்து அந்த துளையின் மூலம் வெளியேற்றப்படுகிறது. உருவான வாயுக்கள் வந்து உருவான வாயுக்கள் துளையின் மீது என்ன செய்த, துளையின் வழியாக வெளியேற்றப்படுது. என்ன? துளையின் வழியே வெளியேற்றப்படுகிறது. ம் வெளியேற்றப்பட்டவுடன் இப்போ என்ன செய்யணும் அப்படிம்பாரு, வெளியேற்றப்படுகிறது. இப்போ அடுத்து என்ன பார்த்தா இந்த மேட் பகுதி நம்ம பிரேக் பண்ணிடணும். இந்த காரியஸ் குழாயினுடைய மேட் பகுதி நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல போட்டுக்கலாம். சும்மா இந்த காரியஸ் குழாயினுடைய மேட் பகுதியை பிரேக் பண்ணிட்டு இதை கொண்டு போய் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஒரு பீக்கரில் என்ன செஞ்சிட வேண்டியதான், போர் பண்ணிட வேண்டியதான், ஊற்றிட வேண்டியதான். சரியா? அந்த ரிமைனிங் சொல்யூஷனை நம்ம என்ன செய்யணும், பீக்கரில் ஊற்றணும். அப்போ அதில் என்ன இருக்கும், ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் இருக்கும். உடனே ரிசல்டன்ட் சொல்யூஷன் என்ன இருக்கும், ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் நமக்கு தெரியும். அப்போ இந்த கேரியஸ் குழாயை வந்து இந்த புரோக்கன், சரியா, கேரியஸ் குழாய் புரோக்கன், கேரியஸ் டியூப் வந்து உடைக்கப்படுதுன்னா புரோக்கன். ஆ உடைக்கப்பட்ட உடனே அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஒரு பீக்கருக்கு மாற்றிடணும். இது என்னது, பீக்கர்.
அப்போ the contents are present in the beaker, கரெக்டா? அதாவது உருவான அந்த வினை விளை பொருட்கள் எங்கே வந்துருச்சு? பீக்கருக்கு வந்துருச்சு. எப்போ அது எங்கே இருந்துச்சு? காரியஸ் குழாயில இருந்துச்சு. காரியஸ் குழாயில வந்து சீல் பண்ணி இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அதில் தான் நம்ம பேரியம் குளோரைடு ஊற்றி பார்க்கணும். அந்த பேரியம் குளோரைடு ஊற்றுறதுக்கு முன்னக்கூடி அந்த அந்த காரியஸ் குழாயை அதுலேருந்து எடுத்து கூல் பண்ணி அதில் சுமால் ஹோல் ப்ரொடியூஸ் பண்ணி அதில் உள்ள வாயுக்களை என்ன செய்யணும்? வெளியேற்றப்பட்ட பிறகு அந்த மேற்பகுதியை நம்ம என்ன செய்யணும்? பிரேக் பண்ணிடுறோம். என்ன உடைக்கப்பட்டு அதை வந்து அந்த ரிசல்டன்ட் சொல்யூஷனை நம்ம என்ன செய்யலாம்? அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக பீக்கருக்கு மாற்றிடணும். சரியா? இப்போ பீக்கரை நம்ம என்ன செய்யலாம்? எக்ஸஸாக பேரியம் குளோரைடு ஆட் பண்ணி பார்க்கணும். இப்போ என்ன ஃபார்ம் ஆகும் பீக்கரில்? அந்த இடத்துல என்ன ஃபார்ம் ஆகும்? பேரியம் சல்பேட் ஃபார்ம் ஆகும். அப்படிதானே? இப்போ எழுதுங்க, H two S O four plus barium chloride. என்ன வெளியே போகும் சொல்லுங்க? ஆ, ஹெச்சிஎல் வெளியே போயிடும். அப்போ வந்து we get barium sulphate plus என்னது? ஹெச்சிஎல். அப்போ ஹெச்சிஎல் அந்த பேரியம் சல்பேட் வந்து precipitate, white precipitate. சரியா? இந்த பிரிசிபிடேட்டோட வெயிட்லேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ அப்போ இந்த இடத்துல பிரிசிபிடேட் ஆயிரும். இந்த இடத்துல என்ன இருக்கும்? பேரியம் சல்பேட். இது பேர் என்னது? பேரியம் சல்பேட். சரியா? நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு புனலை எடுத்து, சரியா, ஃபில்டர் பண்ண போகிறேன், வடிகட்ட போகிறேன். இந்த இடத்துல ஃபில்டர் பேப்பர்லாம் வச்சிடணும். சரியா? ஃபில்டர் பேப்பர் இந்த சொல்யூஷனை கொண்டு போய் என்ன எங்கே ஊற்றிடணும்? இங்கே கொண்டு போய் ஊற்றிடணும். சரியா? இப்போ ஃபில்டர்டு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? வடிகட்டுதல். ஃபில்டர்டு, அது பேர் என்னது? வடிகட்டுதல் அப்படின்னு பேர். வடிகட்டுதல். சரியா? ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஒரு டிஷ்ஷில் எடுத்து வச்சுக்கணும். சரியா? ஒரு சும்மா டிஷ்ஷில் எடுத்து வச்சு இதை கொண்டு போய் அப்படியே இதில் வச்சு என்னது உலர வைக்கணும். உலர வைத்தல். சரியா? ட்ரைடு. அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா பேலன்ஸை வச்சு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கணும். எடை அறிதல். அப்புறம் என்ன செய்யணும்? எடை அறிதல். சரியா? வெயிடு. சரியா? வெயிடு. இப்போ நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா பேரியம் சல்பேட்டினுடைய எடை கிடைச்சிடும். சரியா? அப்போ இந்த ப்ராசஸோட செய்முறை விளக்கத்தை பார்த்துக்கோங்க. செய்முறை விளக்கம் என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா அதாவது known weight of organic compound, அப்படிதானே? நவுன் வெயிட்ஸ் அதுதானப்பா? ஆ, அதாவது எடை எறியப்பட்ட கரிமச் சேர்மம் ஞாபகம் வச்சுக்கோ. எடை எறியப்பட்ட கரிமச் சேர்மத்தை நம்ம வந்து காரியஸ் குழாயில எடுத்துக்க எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அதில் புகையும் நைட்ரிக் அமிலம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை இதனுடைய ஒரு முனையான என்ன என்ன பண்ணுது? சீல் வைக்கப்படுது. அதாவது சுத்தமான காரியஸ் குழாயில எடையேறிப்பட்ட கரிமச் சேர்மத்தையும் புகையும் நைட்ரிக் அமிலத்தையும் எடுத்து அந்த முனையை வந்து சீல் பண்ணிட்டோம். சீல் பண்ணதுக்கப்புறம் இது அயான் டேங்கில் கொண்டு போய் வைக்கிறோம். அயான் டியூப். சரியா? இந்த அப்பாரட்டஸில் எவ்வளோ டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ஐநூற்றி முப்பதுலேருந்து ஐநூற்றி நாற்பது கெல்வின்னு ஃபைவ் ஹவர்ஸ் வைக்கணும். சரிங்களா? ஐந்து மணி நேரம் அதை அப்படியே வைக்கணும். வச்சதுக்கப்புறம் இதில் வந்து என்னது ரியாக்ஷன் நடந்து வாயுக்கள் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த வாயுக்களை நம்ம என்ன செய்யணும்னா இந்த காரியஸ் குழாயினுடைய மேற்பகுதியில் ஒரு ஸ்மால் ஹோலை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த வாயுக்களை ஃபுல்லாக என்ன செய்யலாம், வெளியேற்றுறோம். வெளியேற்றுறதுக்கு அப்புறம் அந்த காரியஸ் குழாயினோட டாப்பை என்ன செய்யலாம், பிரேக் பண்ணுறோம். உடைக்கப்பட்டு அதை அந்த ரிசல்டன்ட் சொல்யூஷனை, அதாவது உருவான வினைவிளை பொருள், அப்படிதான் இவ்வாறு உருவான வினைவிளை பொருளை காரியஸ் குழாயில் உள்ள வினைவிளை பொருளை பீக்கருக்கு மாற்றுறோம். பீக்கர்னு மாற்றினோம்னா நம்ம எக்ஸஸாக பேரியம் குளோரைட் போட்டு அதை பேரியம் சல்பேட்டாக மாற்ற போகிறோம். மாற்றினதுக்கு அப்புறம் அந்த வீழ்படிவு பேரியம் சல்பேட் வீழ்படிவு ஃபார்ம் ஆயிரும் இந்த இடத்துல. இது வந்து பேரியம் சல்பேட் பிரிசிபிடேட் கூட போடுறோம். பேரியம் சல்பேட் பிரிசிபிடேட், சரியா? அந்த பேரியம் சல்பேட் வீழ்படிவை கொண்டு போய் ஃபில்டர் பண்ணுறோம். ஃபில்டர் பேப்பரை வச்சு வடிகட்டுறோம். வடிகட்டணும்னு நமக்கு என்ன கிடைச்சிடுங்க, இது சொல் இங்கே வந்து அன்வான்ட் சொல்யூஷன் வந்துடும், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்துடும். அப்படிதானே? ஹெச்சிஎல் ஹெச்சிஎல் இங்கே வந்துடும். நமக்கு பிரிசிபிடேட் இந்த இடத்துல இருக்கும். இந்த பிரிசிபிடேட்டை நம்ம என்ன செய்யலாம், உலர்த்தணும், உலர வைத்தல், சரியா? ஒரு சைனா டிஷ்ல போட்டு என்ன செய்யணும், உலர்த்தணும். உலர்த்தினதுக்கப்புறம் அதனுடைய எடையை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து வந்து எடை எறிதலுக்கு போவோம். அடுத்து எங்கே போகிறோம், மூவ்ஸ் டு வெயிட் கால்குலேஷன், சரியா? இப்போ அழிச்சிக்கலாமா? அழிச்சிடறேன். எடை எறிதல், எடை எறிதல்ல இப்போ சாதாரணமாக பேரியம் சல்பேட் நம்ம வெயிட் கால்குலேட் பண்ணி வச்சுக்குவோம். பேரியத்துக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணா. sulphur க்கு முப்பத்தி ரெண்டு, ஒரு ஆக்சிஜனுக்கு வந்து பதினாறு. அப்போ வந்து பேரியம் சல்பேட்டில் எத்தனை இருக்குது? பிஏஎஸ்ஓ ஃபோர். அப்போ எத்தனை இருக்குது பாருங்க, நாலு ஆக்சிஜன், சரியா? அப்போ என்ன பண்ணணும், ஐநா இருபது, அண்ணா இருபத்தி நாலு, நாலு, மிச்சம் ரெண்டு, அறுபத்தி நாலு, சரிங்களா? அப்போ வந்து எத்தனை ஆக்சிஜனு? Four oxygen, okay. இப்போ எத்தனை? அறுபத்தி நாலு. இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க, எத்தனை வருதையா? பதிமூணுக்கும் மீதி ஒன்று, சரிங்களா? ஒன்று, இரநூத்தி முப்பத்தி மூணு, சரிங்களா? இது வந்து பேரியம் சல்பேட்டினோட எடை. சாதாரணமாக பேரியம் சல்பேட்டினுடைய மாலிகுலார், சரியா? மோலார் மாஸ், மூலக்கூறு எடை, சரியா? இப்போ நம்ம கணக்கு கணக்கீடு போவோம். கணக்கீடு நம்ம ஏற்கனவே அந்த கார்பன் ஹைட்ரஜனை கண்டறிதல் எழுதணும்ல, அதே மெத்தடில் எழுதுவோம், சரிங்களா? இப்போ எடுத்துக்கொண்ட கரிமச் சேர்மத்தின் எடை நமக்கு தெரியும். அப்போ எடுத்துக்கொண்ட கரிமச் சேர்மத்தின் எடை, எடுத்துக்கொண்ட கரிமச் சேர்மத்தின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும்.
உன் புத்தகத்தில் கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு எடை டபிள்யூ கிராம்னு வச்சுக்குவோம். W gram. The known weight of organic compound taken. The known weight of organic compound taken. சரியா? சரி, அடுத்து நமக்கு எவ்வளோ வீழ்படிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும். நம்ம அப்புறம் எடுத்தோம்ல, அப்போ என்னது பேரியம் சல்பேட்டின் வீழ்படிவு. சரியா? அதாவது வீழ்படிவான பேரியம் சல்பேட்டின் எடை, வீழ்படிவான பேரியம் சல்பேட்டின் எடை எக்ஸ்னு வச்சுக்கோமா, எக்ஸ்னு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதாவது இரநூத்தி நம்ம சல்பரின் எடை தான் கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம எதனுடைய எடை கண்டுபிடிக்க போகிறோம்? சல்பரின் எடை. சல்பரின் எடை கண்டுபிடிக்கணும்னா இரநூத்தி முப்பத்தி மூணு கிராம் மூலக்கூறு எடையுடைய பேரியம் சல்பேட்ல எவ்வளோ sulphur இருக்கு? இரநூத்தி முப்பத்தி மூணு கிராம் மூலக்கூறு எடையுடைய பேரியம் சல்பேட்டில் உள்ள சல்பரின் எடை எவ்வளோ? அதாவது வந்து two thirty three gram of barium sulphate contains the weight of sulphur எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எவ்வளோ அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டு கிராம். எதுனா முப்பத்தி ரெண்டு கிராம். இப்போ எக்ஸ் கிராம், சரியா? நம்ம எழுதணும் ஸ்டாக்கியோமெட்ரிக். எக்ஸ் கிராம் வீழ்படிவான பேரியம் சல்பேட்டோட சல்பரின் எடை, வீழ்படிவான பேரியம் சல்பேட்டில் உள்ள உள்ள சல்பரின் எடை, சல்பரின் எடை எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டு பை இரநூத்தி முப்பத்தி மூணு இன்டு என்னது எக்ஸ். சரியா? சரி, அடுத்து டபிள்யூ கிராம். சரியா? டபிள்யூ கிராம் கரிம சேர்மத்தில் உள்ள, கரிம சேர்மத்தில் உள்ள, சரியா? கரிம சேர்மத்தில் உள்ள என்னது சல்பரின் எடை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டு பை இரநூத்தி முப்பத்தி மூணு இண்டு என்னது எக்ஸ் பை டபிள்யூ. அப்போ சல்பரின் சதவீதம் பாருங்க, சல்பரின் சதவீதம் பர்சன்டேஜ் ஆஃப் sulphur. சரியா? என்னது percentage of percentage of sulphur sulphur. சரியா? பர்சன்டேஜ் ஆஃப் இங்கிலீஷில் எழுதிக்கலாம் sulphur. அதுக்கு என்னது அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? என்னது அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டு பை இன்டு நூறு சேர்த்துட வேண்டியதான். இரநூத்தி முப்பத்தி மூணு into X by W into என்னது ஹண்ட்ரட். இதை இதை நம்ம சிம்பிளை பண்ணால் நம்ம என்ன கிடைக்கும்? சல்பரினோட எடை கிடைக்கும். சரிங்களா? அப்போ வந்து நம்ம வந்து சல்பரின் எடை, அதாவது ச sulphur பர்சன்டேஜ் ஆஃப் sulphur. சரியா? பர்சன்டேஜ் ஆஃப் sulphur அப்படின்னு கேட்டால் வச்சுக்கோ, இந்த கணக்கை நம்ம என்ன செய்யலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தலாம். புத்தகத்தில் கூட ஒரு கணக்கு கேட்டிருக்கு. என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு கணக்கு மட்டும் நம்ம என்ன செய்யலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து கரிம சேர்மத்தின் எடை கொடுத்துருக்கு. இந்த இருக்கலாம். இந்த கரிம சேர்மத்தின் எடை அப்படி எவ்வளோன்னு பார்த்தா ஜீரோ புள்ளி இருபத்தொன்று எழுபத்தஞ்சு கிராம். சரிங்களா? அப்புறம் வீழ்படிவான பேரியம் சல்பேட்டின் எடை கொடுத்துச்சு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்க, ஜீரோ புள்ளி ஐம்பத்தெட்டு இருபத்தஞ்சு கிராம். சல்பர்னுடைய எடை என்ன அப்படின்னு கேட்குறான். பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ஆஃப் sulphur எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். இதில் உள்ள பர்சன்டேஜ் ஆஃப் sulphur எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்து இதில் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது? நம்ம அதே ஸ்டெப் தான். இப்போ இதுலேருந்து எழுதுவோமா? ஆ, அதாவது two thirty three gram gram of barium sulphate contains the weight of sulphur எவ்வளோ? வெயிட் ஆஃப் sulphur எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு ரெண்டு கிராம். இப்போ அந்த ஸ்டெப்பு நம்ம எழுதி எழுத தெரியும். இது மட்டும் நம்ம எழுத இரநூத்தி முப்பத்தி மூணு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்து அதில் sulphur எவ்வளோ இருக்குன்னு பார்த்து இதை எழுத தெரியணும். நமக்கு கிவன் எழுத ப்ராப்ளத்தை என்ன கொ- கொடுக்கப்பட்டது என்ன இதான் கொடுப்பாங்க. The weight of organic compound கொடுத்துருவாங்க டபிள்யூ. அப்புறம் என்னது எக்ஸ் கொடுத்துருவாங்க. சரியா? ப்ரிசிபிடேட்டட் பேரியம் சல்பேட்டினுடைய வெயிட்ஸ் இவ்வளோ கொடுத்துருவாங்க. இதை வச்சு நம்ம அந்த ஸ்டெப் மேத்தமெட்டிக்கல் ஸ்டெப்பை எழுதி பார்த்துட வேண்டியதான். இப்போ நம்ம எழுதுவோமா? அப்போ ஜீரோ புள்ளி சரியா five eight two five gram of gram of என்னது precipitated barium sulphate contains sulphur. Precipitated barium sulphate contains weight of sulphur. Contains weight of sulphur எவ்வளோ? ஸ்டாக்கியோமெட்ரிக் ஃபார்ம்ல ஈக்குவேஷன் எழுதுமா? அதாவது thirty two thirty two by என்னது two thirty three into வீழ்படிவு precipitated சரியா பேரியம் சல்பேட் ஜீரோ புள்ளி என்னதா ஃபைவ் எயிட்டா ஃபைவ் எயிட் எதுனாலும் கொடுக்கலாம். சரிங்களா? டூ ஃபைவ். சரி, இப்போ அடுத்து டபிள்யூ எடுத்து எழுதுங்க. அப்போ ஜீரோ புள்ளி two one seven five gram of சரியா organic compound contains weight of sulphur. Organic compounds organic compound contains என்னது கண்டெயின்ஸ் வெயிட் ஆஃப் sulphur எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். அது எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தா டிவைட் போயிடும், அப்படிதானே? டினாமினேஷனுக்கு போயிடும். sulphur அப்படின்னு சொன்னால் என்ன டினாமினேஷன் எவ்வளோ வருதுன்னு பார்த்தா thirty two by two thirty three into zero புள்ளி five eight two five divide by என்னது ஜீரோ புள்ளி two one seven five. Okay, இப்படி போட்டுக்கணும். இப்போ அடுத்து பர்சன்டேஜ் ஆஃப் sulphur அப்படிதானே? So percentage of sulphur என்ன கிடைக்கும்? அப்போ thirty two by two thirty three into zero point five eight two five by என்னது ஜீரோ புள்ளி two one seven five into என்னது ஹண்ட்ரட். அப்போ இந்த ஸ்டெப் வரைக்கும் நம்ம எழுதும், இந்த ஹண்ட்ரட் வரை எழுதணும். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா இதை கேன்சல் பண்ணணும். அந்த பாயிண்ட்டை லாக் புக் கூட பார்க்கலாம். நம்ம லாக் பார்த்து கூட நம்ம என்ன செய்யலாம், இதை அந்த பாயிண்ட்ல சில பாயிண்ட் அடி கொடுக்க முடியும், நம்ம என்ன செய்யலாம், லாக் பார்த்து ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணலாம். ஓகே, இதுக்கு ஆன்சர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன். சரியா, செவன் எயிட் பர்சன்டேஜ் வரும். சரியா, ஸோ இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், டானா போட்டு வகுத்து கண்டுபிடிக்கலாம்னா அடி கொடுத்து எப்படின்னா கண்டுபிடிச்சிங்க, ஈஸியான மெத்தடில். ஸோ அப்போ நம்ம அந்த மெத்தட் நமக்கு எழுத தெரியும். இது ஆன்சர் இதுவரை எழுதினா கூட நமக்கு என்ன செஞ்சிடும், மார்க் கிடச்சிடும். ஓகே, ஸோ அப்போ வந்து நம்ம எப்படி ப்ராப்ளமாக கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ண தெரியணும், தியரிட்டிக்கலாக இருந்தாலும் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். சரியா? ஸோ அப்போ நம்ம அந்த வீடியோ கிளிப்பில் உள்ள சல்பரை கண்டறிதல், சரியா, Carius method அப்படிங்கிறத நல்லா யூஸ்ஃபுல்லாக நினைச்சு நீங்கள் படித்து எழுதி பார்த்துக்கணும். இதில் காரியஸ் குழாயில் என்னது நம்ம அந்த ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் கண்டெய்னிங் sulphur அந்த காம்பவுண்டையும் என்னது ஃபியூமிங் ஹெச்என்ஓ த்ரீயும் சேர்க்குறோம். அவ்வளோதான் சேர்க்குறோம். நமக்கு வந்து கந்தக அமிலம் உருவாகுது, சல்ஃபியூரிக் ஆசிட் உருவாகுது. அதில் நம்ம என்ன செய்யறோம், எக்ஸஸ் ஆஃப் பேரியம் குளோரைடு சேர்க்குறோம். நம்ம பேரியம் சல்ஃபேட் பிரிசிபிடேட் ஆகுது. அந்த பிரிசிபிடேட்லேருந்து நம்ம சல்ஃபருடைய எடை நம்ம என்ன செஞ்சிடறோம், கண்டுபிடிச்சிடணும். ஓகே, ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்கள், நன்றி.